இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கட்டி போட்டு என்னடா பண்றீங்க? டேட்டிங் ஆப்பில் ஏற்பட்ட பழக்கம், இன்ஜினியருக்கு விரித்த பெண் வலை, பத்திரிகை செய்தியால் முடிந்த கதை. சென்னை KK நகர் ராஜமன்னார் சாலையைச் சேர்ந்தவர் சுரேஷ். சினிமா துறையில் சவுண்ட் இன்ஜினியராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வடபழனி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் 56 வயதான சுரேஷ் ஆன்லைன் datingapp மூலம் உல்லாசத்திற்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் சுல்தான் என்பவருடன் ஆன்லைன் ஆப் மூலம் சுரேஷிற்கு பழக்கம் ஏற்பட்டது. இவர்கள் இருவரும் செல்போனில் அடிக்கடி பேசி வந்த சமயத்தில் நேரில் சந்திக்கலாம் என சுல்தான் கூறியிருக்கிறார். இதை நம்பிய சுரேஷ் தான் எங்கு வர வேண்டும் என்று கேட்டதற்கு கடந்த 15ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் வடபழனி கோயில் குளம் அருகே வரும்படி தெரிவித்தார். இதனிடையே சுரேஷ் தன்னுடைய டூ வீலரை எடுத்துக்கொண்டு சுல்தான் சொன்ன இடத்திற்கு சென்றிருக்கிறார். இவர்கள் சந்தித்து பேசிக் கொண்டிருந்த வேளையில் சுல்தான் தன்னுடைய உண்மையான பெயர் மாதவன் என கூறியுள்ளார். அதே வேளையில் தன்னுடைய வீட்டில் இளம் பெண் ஒருவர் இருப்பதாக அந்த ஆண் நண்பர் கூறியுள்ளார். அதை கேட்ட சுரேஷ் அவருடைய வீட்டிற்கு சென்றுள்ளார். வடபழனி மாதா தெருவில் உள்ள சுல்தான் வீட்டிற்கு சென்றதும் இவர்கள் இருவரும் நெருக்கமாக பேசிக் கொண்டிருந்தனர். இத்தகைய சூழலில் சுல்தானும் சுரேஷும் உல்லாசமாக இருக்கும் சமயத்தில் திடீரென 2 இளம் பெண்கள் உட்பட 7 பேர் கொண்ட கும்பல் அந்த வீட்டிற்குள் நுழைந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சுரேஷ் என்ன செய்வது என தெரியாமல் திகைப்படைந்த சமயத்தில் அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த உருட்டுக்கட்டையால் சுரேஷை சரமாரியாக தாக்கியுள்ளது. அது மட்டுமின்றி அவர்கள் வைத்திருந்த கத்தியை காட்டி மிரட்டி சுரேஷை வெளியே செல்ல விடாமல் அங்கிருந்த சேரில் கட்டி போட்டுள்ளனர். அதோடு நீ என்ன மாதவனிடம் தப்பா நடக்க பார்க்கிறியா என கூறி சுரேஷிடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார்கள். அதற்கு சுரேஷ் என்னிடம் பணம் இல்லை என்று கூறியதற்கு உன்னுடைய நண்பர்களிடம் பணம் கேள் என்று டார்ச்சர் செய்திருக்கின்றனர். இதையடுத்து சுரேஷின் நண்பர்கள் அனுப்பிய 27,000 ரூபாயை அந்த கும்பலைச் சேர்ந்த ஒருவன் தன்னுடைய செல்போனிலிருந்து ஜிபே மூலம் வேறு நபருக்கு அனுப்பி வைத்தார். இதனிடையே சுரேஷை அதே அறையில் அடைத்து வைத்து நிர்வாணப்படுத்தி பல கோணங்களில் இளம் பெண்ணுடன் இருப்பது போல செல்போனில் வீடியோ எடுத்திருக்கின்றனர். பின்னர் இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் நிர்வாண வீடியோவை இன்டர்நெட்டில் லீக் செய்து விடுவோம் என கூறி சுரேஷிடம் இருந்த விலை உயர்ந்த பைக் மற்றும் செல்போனை பறித்து கொண்டு அங்கிருந்து விரட்டி அடித்துள்ளனர். அதன் பிறகு அந்த மர்ம கும்பலும் அங்கிருந்து தலைமறைவானது. இதனால் பயந்து போன சுரேஷ் தனக்கு நடந்த சம்பவத்தை வெளியில் சொல்லாமல் இருந்து வந்துள்ளார். அதே நேரம் இது போன்ற மற்றொரு சம்பவத்தில் வடபழனி போலீசார் சிலரை கைது செய்தனர். இது குறித்து செய்தியை பார்த்த சுரேஷ் தனக்கு நடந்த சம்பவம் குறித்து வடபழனி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரித்து வந்தனர். அப்போது போலீஸ் விசாரணையில் தஞ்சாவூர் மாவட்டம் தம்பிக்கோட்டையைச் சேர்ந்த மாதவன், வடபழனியைச் சேர்ந்த இம்ரான் என்கிற லோகு, பரத்குமார் மற்றும் 17 வயது சிறுவன் உள்ளிட்ட 4 பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் மாதவன் என்பவர் தனது நண்பர்களான இம்ரான், பரத்குமார், இமானுவேல், ஷாம், தமிம் அன்சாரி மற்றும் 2 இளம் பெண்களுடன் சேர்ந்து சினிமா சவுண்ட் இன்ஜினியரை 2 நாள் வீட்டுச் சிறையில் வைத்து பணம் பறித்தது தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட மாதவன் மீது தஞ்சாவூர் மாவட்டத்தில் கஞ்சா வழக்கும், லோகு மீது போக்சோ வழக்கு மற்றும் 2 திருட்டு வழக்குகளும் உள்ளன. தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு மாதவன் உள்பட 7 பேர் மீது 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதே நேரம் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மேலும் சில குற்றவாளிகளை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.